வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி தோட்டத்தில் நல்ல வெயில். காலையிலே பாருங்கள், ராக்ஸி வெயிலுக்கு பயந்து ஒரு மரத்தடியில் நல்லா படுத்துக்குச்சு. குளு குளுன்னு காற்றடிக்குதுங்க. நல்ல வெயில் அடிச்சுது இன்றைக்கி. புல் வெட்டுற வேலையும் நடந்துச்சு. அநேகமாக நைட்டு கண்டிப்பாக மழை வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா சுட்டெரிக்கும் வெயில், அப்படி அடிச்சிச்சு வெயில். அத்தை வந்து தோட்டத்தில் சில மாற்றங்கள்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அந்த தேங்காய் மட்டையில் கட்டின அந்த ஆர்கிட் செடியெல்லாம் கொஞ்சம் பிஞ்சிருச்சு. அதெல்லாம் திரும்ப எடுத்து கட்டி மாட்டி விட்டுருக்குறாங்க. ஏன்னா அதிக மழையும் வெயிலும் அடிக்கிறதுனால என்ன ஆகும், அடிக்கடி பிச்சுக்கும் அது. அதை திரும்ப ஒரு புது மட்டை வச்சு கட்டிகிட்ருக்குறாங்க. இந்த வருஷம் இந்த புளி, கொடம்புளி நிறைய காய்ச்சிருக்குது. போன வருஷம் அவ்வளோ காய் வரல மரத்தில். இந்த வருஷம் அதிகமாக இருக்குது. மரம் ஃபுல்லாக கேப்பே இல்லாமல் இருக்குது. நிறைய கொட்டுது, சின்ன சின்ன காயிலே கொட்டிடுது. பழுக்க ஆரம்பிச்சிருக்குது இப்போ தான். இன்னும் நிறைய பழுத்து பழுத்து கொட்டும். அப்போ நாங்கள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வெயிலில் காய போட்டுகிட்டே இருப்போம். அப்போது ஒரு கட்டத்தில் நிறைய சேர்ந்துரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு இதில் போட்டு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம்.
ம்.
ரெண்டு மூணு கொரக்கா புளி பழுத்துருக்குது, எடுப்போம். இங்க பாருங்க, இந்த மரத்துல ஏகப்பட்ட காய் இந்த வாட்டி வந்திருக்குது. எல்லா அறுவடை இருக்கும். இங்க பாருங்க, பழம் இருக்கு.
உடம்பு புள்ளி. ம். அது என்ன ஃபுல்லாக பழுக்கல இல்லை.
நல்லா ஆரஞ்சு கலர்ல இப்படிதான் வரும் அந்த கலர். சிலது பச்சை கீழே கொட்டுது. இதா இருக்கு பாருங்க, நான் வேணா எடுத்து காட்டுறேன் அதை. ஆனா ஃபுல்லா பழுக்கணும் அது. எட்டுமா எட்டுது. இங்க பாருங்க, இந்த கலர் தான் கொரக்கா புளி வரணும். கொடம்புளி. இங்க பாருங்க, முந்திரி பழம் மாதிரி கொஞ்சம் இந்த சைட்ல வருது. இந்த இதுக்கு பீஸ் பீஸா வெட்டலாம். ஆனா இன்னும் ஆரஞ்சு கலர் டார்க் ஆகும். சிப்பி ஹாய் ஹாய் ஹாய். பாருங்க, நல்லா துரு துருன்னு ஆயிட்டாரு, நல்லா விளையாடுறாரு சிப்பி. ஊசி போட போறோம் இன்னும் ரெண்டு நாள்ல. ஊசி வேக்சின் போட்டுட்டு பூச்சி மருந்தெல்லாம் கொடுக்கணும்.
இப்போ மண் கல்லெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு அவரு.
எல்லாம் சாப்பிடுது, துரு துருன்னு இருக்குது. அங்க பாருங்க, ராக்ஸி கூட போய் விளையாட பார்த்துச்சு. ராக்ஸி முறைச்சிட்டு போயிடுச்சு, உருன்னு மிரட்டிட்டு போயிடுச்சு ராக்ஸி.
உருன்னு மிரட்டி விட்டு, கடிக்கல, மிரட்டி விட்டு போயிடுச்சு.
ஆமா சரி, நான் போய் கூட்டில் போட்டுறேன்.
சரி.
அன்னைக்கு எடுத்தோம்ல கங்குன், அந்த மங்கோலியன் ரைஸ்க்கு மீதி இருக்கிறத இன்னைக்கு எடுத்துடுறேன். இன்னைக்கு வந்து சிக்கன்ல போட்டு கங்குன் செய்ய போறோம். எடுக்கிறேன்.
இந்த கீரை வந்து பொதுவாக நான்வெஜ்லாம் போட்டு செய்வாங்க. மட்டனுக்கு, பீஃபுக்கு, அதுக்கப்புறம் சிக்கன். எப்படின்னா சிக்கனை வந்து பொரிச்சிடணும். பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் சோயா சாஸு, அப்புறம் சில்லி பீஸ் இதெல்லாம் போட்டு இந்த கீரையை போட்டு அப்படியே பரட்டுன மாதிரி எடுப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கீரை நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்தியாவில் எங்கள் காலேஜ் ப்ரொஃபஸர் ஒருத்தர் இருந்தார்.
ம்
அவருக்கு வந்து இங்கே ஸ்ரீலங்காவுக்கு வந்தால் முதல்ல கேட்பார் கங்குன் தான் கேட்பார் அவர். கங்குன்.
இந்த கீரையை கோழி பார்த்துச்சு எல்லாத்தையும் முடிச்சிடும்.
ஆமாம், அவர் கங்குன் தான் கேட்பார். வந்தோடனே கங்குன் பீஃப் போட்டு கேட்பார் அவர்.
நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
ம்.
நல்லா தண்ணி இருக்கிற இடத்துல, ஈரப்பதம் அதிகமா இருக்கிற இடத்துல தான் வளரும் இது. ரொம்ப ட்ரையான இடத்துல வளராது. கமெண்ட்ல போட்டிருந்தீங்க சில பேரு, இந்தியால வந்து வயல்ல பாத்தி ஓரத்துல கரும்பு தோட்டத்துலலாம் வளரும் இது, நாங்க எடுத்து செஞ்சிருக்கிறோம்னு சொன்னீங்க. இனிமே நான் எங்கன்னா ஊருக்கு போனா நோட் பண்றேன் இந்த கீரை இருக்குதா இல்ல.
ஆ, நீ இந்தியாவில் நீ பார்த்தது இல்லையா அதை?
எனக்கு தெரியாதுல்ல அப்போ, அதனால பாத்துருக்க மாட்டேன்.
ம் ம்.
இப்ப தெரியுதுனால பாப்பேன்.
இப்போ திருப்பி முளைக்குமா அது அந்த டியூப்?
அது முளைக்கும்னு நான் நம்பி அதை அப்படி வெட்டுறேன், என்னன்னு தெரியல.
ம்.
இங்க பாருங்க, இன்னைக்கு எப்படி அந்த சிக்கன் இதுல போட்டு செய்யறாங்கன்றதையும் பார்க்கலாம். வாங்க போலாம். சுத்தம் பண்ண போறோம் இப்போ. இது பத்தாது, இன்னும் நிறைய கீரை வேணும். நம்ம கிட்ட இவ்வளவுதான் இருக்குது, அதனால இருக்கிறத போட்டுருவோம். இதுல வந்து தண்டம் போடலாம்.
ஆமா,
முக்கியமா தண்டம் போடுறது தான் நல்லது. இல்லை
இதை கடுகுட சுத்தி
கொஞ்சம் எடுத்துக்கோ. நான் அப்படியே உட்காரு. இந்த மாதிரி இப்படிதான் இப்படி உடைச்சிட்டு இந்த பெரிய தண்டை கொஞ்சம் போடலாம். ரொம்ப த பெருசாக இருந்தால் போட வேண்டாம்.
முத்துனா இருந்ததா போட வேண்டாம்.
இது வந்து அப்படியே எப்படி வரும் சுருண்டு அந்த சிக்கனோ மட்டனோ அது கூட இருக்கும், சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆ, இது வந்து தெ- கண்ணு கூட தெரியாது, ஏன்னா அப்படி சுருங்கிடுது.
ஆமா,
ம்
இது பாத்தீங்களா தமிழ்ல இதுக்கு பேர் என்ன போட்டிருந்தாங்க கமெண்ட்ல? சேலாவா சேல் ஏதோ ஒரு பேர் போட்டு இந்தியால வந்து வயல்ல எல்லாம் அந்த ஓரத்துல எல்லாம் வளருமா, கரும்பு காட்டுல எல்லாம்
வல் வசலியா வல்ல கரும்பு காட்டுல.
ஆஹா.
எடுத்து நாங்க செய்வோம்னு போட்டிருந்தாங்க.
ஐயோ, நம்ம நானா கேள்விப்பட்டது இல்லை. ஏன்னா கரும்பு காடு பார்த்துருக்கேன் நான் அந்த ஏரியாவில் அந்த கரும்பு.
ம் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, எங்க வீட்டுல இருக்குது, எங்க வீட்டுல இருக்குது, நாங்க சாப்பிட்டுருக்கோம். பேர் போட்டிருந்தாங்க, மறந்துட்டேன்.
என்ன போட்டிருக்காங்க?
கமெண்ட்ல செக் பண்ணுப்பா, நல்ல பேர் ஒன்று போட்டிருப்பாங்க.
ம்.
பாரு, படி படி.
என்னது வல்லா
Kangkung in Tamil is called வள்ளல் கீரை.
ம், வள்ளல் கீரை.
ஆ வள்ளல் கீரை, வள்ளல்
ஆ, வள்ளல் கீரை கமெண்ட்ல போட்டிருக்காங்க நிறைய பேர்.
போட்டிருந்தாங்க.
ஆ, வள்ளல் கீரை.
அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்ல வேண்டியது இருக்குது.
ஓ மாமா போட்டிருக்காங்க வள்ளல் கீரை. ஓ என்னது நீர் இல்ல
நீர் பசலி,
நீர் பசலை இருக்கலாம்.
நீர் முள்ளங்கி,
நீர் முள்ளங்கியா, நீர் பசலி, வாட்டர் ஸ்பினாச்னு சொல்லி
ஆக்சுவலா இங்கிலீஷ்ல வந்து வாட்டர் ஸ்பினாச், வாட்டர் ஸ்பினாச்
நீர் முள்ளங்கி.
வாட்டர் ஸ்பினாச். இங்க பாத்தீங்களா வெத்தலை சைஸ, பெரிய வெத்தலை.
வாட்டர் ஸ்பினாச்.
நாங்கள் இப்போ வெத்தலை நடுறதா ஒரு பிளான் ஒன்று வச்சிருக்கிறோம். அதுக்காக இது ஒரு சாம்பிளுக்கு வந்திருக்குது. அதே மாதிரி நம்ம வீட்டில் வளர்ற வெத்தலை ஒரு வாட்டி வீடியோ போட்டிருந்தப்போ சில பேர் இது திப்பிலி திப்பிலின்னு சொன்னீங்க. அதுவும் செக் பண்ணிட்டோம் நாங்கள். திப்பிலியில் வெத்தலை தான். திப்பிலியில் வந்து இந்த நடுவில் மஞ்சள் கலரில் வருமா, அதனால இது வந்து வெத்தலை தான் சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் ஏன் வெத்தலை கொடி போடுறோன்னா அது சாப்பிட்றதுக்கு அதுக்காக இல்லை, இந்த ஃபார்மசூட்டிக்கலில் வந்து மருந்து ரெடி பண்ணுறாங்க.
மருந்துக்கு ஆயுர்வேதிக் மருந்துக்கும் எடுக்கிறாங்க.
வெத்தலையில் வந்து ஒரு ம்
இது இந்த கிரீன் கலரிங்கும் எடுக்கிறாங்க.
green curry. இது எது மல்லா ட்ரைனிங் அதான்.
மல்லா ரெண்டு நாள் ட்ரைனிங் போயிட்டு வந்தான் ஒரு இடத்துக்கு.
ம். இது வந்து அக்கா ம்.
இந்த வெத்தலை வளர்க்குறது, குவாலிட்டி செக் பண்ணுறது அதெல்லாம் பார்த்துட்டு வந்தான். அது அவன் கிளியராக சொல்லுவான், கேளுங்க.
அஹ் இதுல வந்து கலரிங்கும் செய்றாங்க, கலரிங்கும் எடுக்கிறாங்க. இதுல ஆயில் எடுத்து இந்த ஃபேஷியல் ப்ராடக்ட் செய்கிறாங்க. அப்புறம் அந்த இது ஸ்வீட் ஐட்டம்ஸும் செய்கிறாங்க, சாக்லேட்ஸ், டாஃபீஸ் அந்த மாதிரி ஐட்டமும் செய்கிறாங்க. இதில் டீ மாதிரியும் இருக்கு. இந்த இலையை எடுத்து நல்லா காய வச்சு,
இல்லை, இப்போ வந்து அந்த நீ போய் கேட்டது ஃபுல்லாக எக்ஸ்போர்ட்டுக்கு தான் கேட்குறாங்க அவங்க, அதுதானே?
ஆமாம், எக்ஸ்போர்ட்டுக்கும் கேட்குறாங்க.
லோக்கல் மார்க்கெட்டுக்கு இல்லை.
இப்போ லோக்கல் லோக்கல் மார்க்கெட்டில் வந்து அந்த ஆயில் எடுக்கிறாங்களாம்.
ஆ
ஆயில் எடுத்து அந்த ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களாம்.
ஆ
இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து இது ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். அந்த அந்த டாஃபீஸ், இந்த ஸ்வீட் ஐட்டம்ஸ் அதெல்லாம் செய்யறது எப்படின்னு ஒரு ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பர்ஃப்யூம். ஆ
இன்னும் இன்னும் ஒழுங்கா இது ஆகலை.
ம் ஆனால் இந்தியாவில் வெத்தலை ஸ்வீட்ஸ் இருக்கு, நான் சாப்பிட்ருக்கேன்.
ஆமா, இந்தியால இருக்கு, இந்தியால செய்யறாங்க.
வெத்தலை ஸ்வீட் இருக்கு, நான் பார்த்துருக்கேன் அது.
ஆஹ் அதுக்கு வந்து அந்த இதுகள் யூஸ் பண்றது இல்ல, கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே யூஸ் பண்றது இல்ல.
ம் ம்
அதுக்கு தேவையான அந்த மற்ற அந்த நேச்சுரல் ஐட்டம்.
இது எது வெத்தலை ஸ்வீட்ல ஜீரணத்துக்கா?
ஆமா, இது வந்து ஸ்பெஷலி ஜீரணத்துக்கு. வெத்தலை வந்து இப்ப நாங்க சாதாரணமா வெத்தலை போடுறது வந்து பாக்கு, புகையில, சுண்ணாம்பு அதெல்லாம் வச்சுதான் போடுவோம். அதை விட இப்ப சயின்டிபிக்கலி கண்டுபிடிச்சிருக்காங்க வெத்தலை, அப்புறம் அந்த அஹ், சீ சீரகம், கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் பட்டை, இந்த சாதிக்காய், அதெல்லாம் பவுடர் பண்ணி அந்த பவுடரோட வெத்தலை போட சொல்றாங்க.
கிராம்பு,
அது ஜீரணத்துக்கு நல்லமா. அப்புறம் சுகர் ப்ரெஷர் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுமா.
ஆமாம், வெத்தலை வந்து போதைக்கு மட்டும் இல்லை, முக்கியமாக அது ஒரு நல்ல மருந்து,
மருந்து
மருந்து.
நல்ல ஒரு நாட்டு மருந்து. பழைய காலத்தில் சளிக்கெல்லாம் இதில் மிளகு சீரகம் வச்சு வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாலே அந்த தொண்டை கரக்கரப்பு இதெல்லாம் சரியாயிடும்.
ம் ஆமா,
கீழே வீசல.
நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தாங்க அன்னைக்கு நம்ம குக் பண்ணோம்ல வெளியே, எங்கள் ஆண்டியை காணோம், நீங்களாம் ஆண்டியை விட்டுட்டு சாப்பிட்றீங்கன்னு சொன்னாங்க. அப்படி நாங்கள் செய்ய மாட்டோம், நீங்கள் நல்ல எண்ணத்தில் தான் சொன்னீங்க. முதல் மரியாதை அவங்களுக்கு தான். நாங்கள் வீட்டில் அந்த மாதிரி பெரியவங்களை ஒதுக்கிட்டு அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இது பண்ண மாட்டோம். அவங்களே சொல்லுவாங்க, கேளுங்க.
எனக்கு என் பிள்ளைங்களை பற்றி ஒரு குறை சொல்ல எனக்கு ஒன்றுமே இல்லைம்மா. முத காரியம் எது செஞ்சாலும் என்னட்ட கேட்பாங்க, என்னட்ட கேட்பாங்க.
ம்
அடுத்தது நாங்கள் எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம், ஃபேமிலி ப்ரேயர் எல்லாரும் உட்காந்து ஜெபம் பண்ணுவோம். பண்ணிட்டு சாப்பிட்றது மூணு வேளை சாப்பாடும் நாங்கள் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு சந்தோஷமாக, குறைகள் இருந்ததுன்னா அதையும் சொல்லுவோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி நாங்கள் சந்தோஷமாக சாப்பிடுவோம். என்னை என்றைக்குமே எந்த காரியத்திலையுமே அவங்க தள்ளி வச்சது கிடையாது.
ம்
எல்லா காரியமும் என்னோட சேர்ந்து கலந்து தான் எதுவுமே செய்வாங்க. எனக்கு ஆண்டவர் வந்து அந்த விதமான ஆசீர்வாதத்தை பிள்ளைகள் மூலமாக ஸ்பெஷல்.
ஆமாம், அது வந்து பாவம். நம்ம வீட்டில் பெரியவங்க அம்மா அப்பா அவங்களெல்லாம் ஒதுக்கி அப்படி செஞ்சோன்னா அந்த பாவத்துக்கு வந்து ஈடே ஆகாது.
அது வர்த்திக்காது.
அது பரம்பரையாக அந்த பாவம் நம்ம மேலே வந்துடும்.
அது பைபிளில் சொல்லியிருக்குது, பைபிளில் சொல்லியிருக்குது, தாய் தகப்பனை மதிக்காதவனை க கழுத்தில் ஏந்திர கல்லை கட்டி கடலுக்குள்ளே போடுன்னு சொல்லியிருக்கு.
நாங்கள் ஒரு நாளும் அப்படி செய்யவே மாட்டோம். ம் ம்
அதனால நம்ம வந்து கண்டிப்பாக தாய் தகப்பனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும். நாங்களும் செய்தோம், எங்களை பார்த்து எங்கள் பிள்ளைகளும் செய்தோம். அதை
ஆமாம், நம்ம எப்படி நம்ம அம்மா அப்பாவை பார்த்துக்கிறோமோ அதை பார்த்து தான் நம்ம பிள்ளைங்களும் அதே செய்வாங்க. மல்லா வந்துட்டான், ரெண்டு நாள் வெளியே போயிருந்தான். அவனுக்கு ஒரு வெத்தலை ட்ரைனிங் காமிச்சோம், கவர்மெண்ட்லேருந்து கூப்பிட்டுருந்தான்.
அந்த எதை என்ன ட்ரைனிங் என்ன
வெத்தலை போடுறது எப்படின்னு இல்ல, வெத்தலை நடுறது எப்படி.
வெத்தலை வளர்க்குறது. அப்போ வரும்போது அவன் கடுகுடா பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கிறான்.
உற்பத்தி பண்றது
இது வந்து நாட்டு கடுகுடா. இது நல்லா புளிப்பா இனிப்பா இருக்கும், உள்ள வெள்ளையா இருக்கும். அது சோலை பாருங்க எப்படி இருக்கு.
ஆமா,
இதுவும் சீசனல் ஃப்ரூட்ல இது.
ஆமா,
நுங்கு கண்ணு மாதிரி நுங்கு.
சீசனல்
நுங்கு மாதிரி. இங்க பாருங்க, இது இப்படி குச்சி குச்சா தான் இருக்கும் மரத்துல, அப்படி இது இருக்கும், தொங்கும்.
நுங்கு மாதிரி இருக்கும். இது கொடி மாதிரி தொங்குமா மாமா
ஆமா,
ம்
மரத்துல?
இந்த நம்ம மரம் நட்டிருக்கோம்னா கருகுட மரம் நட்டிருக்கோமா?
திராட்சை கொடி கடுகுடா நட்டுருக்குறோம், வளர்தான்னு பார்க்கலாம்.
ம்
இந்த மாதிரிலாம் உரிச்சு காட்டுப்பா. இந்த உரி இதுலேருந்து ஒன்று ஏற்கனவே இருக்குது உரி.
இந்தா பாருங்க, உரிச்சது ஒண்ணு இருக்கு.
அந்த தோலை கூட ஜெமி சாப்பிடுது. இந்த தோலை உள்ள பாருங்களேன் எப்படி இருக்கு, கண்ணு கண்ணா.
தவளை முட்டை மாதிரி
அப்போ சாப்பிட முடியாது. ஆ சாப்பிடு, நல்லா புளி புளிப்பு. ம் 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 ஆ ஐயோ போட்டான். இந்த
நல்ல புளிப்பு.
கொட்டை ஒன்றுல கொட்டை இருக்குல்ல.
ம் எல்லாத்துலயும் கொட்டை இருக்கு.
அம்மாக்கு சேர்த்துங்க தான்
எண்ணெய் கொதிக்குது. இப்போ இஞ்சி, இந்த பூண்டு நல்லா சாப் பண்ண பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிற சில்லி சீட்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. அதுலேருந்து அது எடுத்த பிறகு போட்டாச்சு. அதுவும் இது ரெண்டும் நல்லா வதங்கின உடனே வதக்கி வச்சிருக்கிற சிக்கன் நல்லா பொரியணும். இது இப்படி பொரிஞ்சிட்டு இருக்க நேரம் கொஞ்சம் சோயா சாஸும் ஊற்றிக்குவோம். இந்த சோயா சாஸ் இப்போ காங்கூர் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை அதில் போட்டுருவோம்.
இது நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்த கீரை தான். இது பேர் வந்து நீர் பசலின்னு தமிழில், இங்கிலீஷில் வந்து வாட்டர் ஸ்பினாச். இது வந்து கங்குன்னு சொல்கிறாங்க. மலேசியா, தாய்லாந்து, ஸ்ரீலங்கா, இந்தியா போன்ற நாட்டிலலாம் இந்த கீரையை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து நிறைய தண்ணி இருக்கிற இடத்துல நல்லா வளரும்.
நல்லா கொஞ்சம் அடுப்பையும் குறைச்சாச்சு. ஏன்னா ரொம்ப கூட இது பண்ணால் வதங்குறது லேட்டாக இதாகும், தீய தோங்கும். அதனால் கொஞ்சம் மெது மெதுவாக அப்படியே கிண்டி கிண்டி விட்டோம்னா
இது ஒரு மாதிரி சைனீஸ் ஃபுட் மாதிரில,
சைனீஸ் ஃபுட் மாதிரி தான் இது. ஆமாம்,
சைனீஸ் ஃபுட் மாதிரி சைனீஸ் ப்ரிப்ரேஷன் தான்.
சைனீஸ் ஃபுட் அதான். ஏன்னா அவங்க தானே எல்லாத்துலேயும் கொச்சை கீரையெல்லாம் போட்டு.
ம்
சோயா சாஸ் ஊத்துறதும் அவங்க தான் கூடவே.
ஆக்சுவலாக இதில் பீஃப் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். ஆமாம்,
மட்டன் போடலாமா?
மட்டனும் போடலாம்,
மட்டன் போடலாம்,
ப்ரான்ஸ் போடலாமா?
ப்ரான் போடலாம்.
ப்ரான்ஸும் போடலாம்.
ப்ரான்ஸ் போடலாம், ஆ கட்டில் ஃபிஷ்ஷும் போடலாம்.
ப்ரான்ஸ் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். ப்ரான்ஸும் கட்டில் ஃபிஷ்ஷும் நல்லா இருக்கும்.
ஆனா கட்டில் ஃபிஷ் அந்த ரவுண்ட் ரவுண்டா வெட்டணும்.
நான் நினைக்கிறேன் மொத்தத்தில் நான்வெஜ் போட்டு செய்யலாம்.
ம், செய்யலாம். ஆமாம்,
ம்
ஆமா, சில பேர் இதுல நெத்திலி என்னது அந்த சின்ன இது
ஆனால் மீன் போட மீன் நல்லா இருக்காது.
நெத்திலி நெத்திலி கூனி
கூனி
கூனி சோப்பு.
கூனி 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 இது.
சோப்பு போட்டு செய்யலாம். சென்னா கூனி.
ம்
ஆ, சென்னா குஞ்சு.
சமையலே முடிஞ்சுது.
இப்போ மல்லா எப்படி சாப்பிட்றாங்க பாருங்க.
கீரையோட எடுத்து
ம் ம்
ம் ஆகும்,
நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை.
செம்மையா ஆகும்.
புளியை வெட்டி காட்டுறேன். இந்த புளி தான் வந்து நல்லா காய வச்சு கருப்பு கலரில் ஆயிடும், அப்படியே கறி மாதிரி. அதை வந்து ஒரு பாருங்க, ஒரு ஒரு சொலையாக வருது.
சொலை
நல்லா பழுத்தா தான் இப்படி வரும். இந்த நடுவில் இருக்குல்ல, இதை வந்து சாப்பிடுவாங்க, நல்லா இனிப்பாக இருக்கும்.
அக்கா அந்த உள்ளுக்க இருக்கிறத வீசிடாதீங்க.
நீ
இவன் சாப்பிடுவான், மல்லா சாப்பிடுவான். ஆனால் ஒரு மாதிரி இருக்குது மல்லா.
பார்த்து சாப்பிட்டுக்குங்க.
அந்த இந்த பக்கம் இருக்கிறத மட்டும் சாப்பிடுவான்.
அதில் நல்லா இருக்குமா?
ஆமாம்,
இது வந்து இந்த மேங்கோஸ்டீன்ல ரெட் கலர் மாதிரி இருக்கும்.
மேங்கோஸ்டீன் மாதிரி. ஆமாம், அந்த டேஸ்ட் கொஞ்சம் இருக்கும் அதில்.
ஜ ஜெமிக்கு ஒன்று கொடு, அவளும் டேஸ்ட் பண்ணுவா.
இப்படியா இருக்கு.
அதே மாதிரி தான் இருக்கும்.
இந்த ஜெமி கொடுக்குறேன். இந்த ஜெமி
ஆனா என்ன கொஞ்சம் புளிப்பு.
புளிப்பு புளிப்பு ஜாஸ்தியா அது.
அதே அந்த சொலை மாதிரியே இருக்கு.
ம்
இந்த மல்லா மல்லா
இந்த புளி வந்து இருக்கும், புளி இருக்க மாதிரி தான் இருக்கு.
ஆ. ம்.
புளிப்பா
இங்கே பாருங்க, இப்படி தனித்தனியாக பிரிச்சுட்டு நல்லா காய போடுவாங்க வெயிலில். நம்ம வெட்டினதை எடுத்துக்கிறோம்.
இதே எடுமா.
எல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய போட்டால் கட்டை மாதிரி காஞ்சிரும். நல்லா ஒரு பாட்டிலில் எதுலனா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மீன் குழம்பு புளி குழம்புக்குலாம் அப்படி போடுவாங்க. சுடு தண்ணியில் போட்டு ஊற வைக்கும்.
ஆனால் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் காய்க்கும்.
ம்
அதனால என்ன பண்ணுறது, இதை நல்லா காய வச்சு வருஷத்துக்கு தேவைக்கு எடுத்து வச்சுக்கிறது புளி மாதிரி.
எடுத்து வச்சுக்கலாம். ஆமாம், இது இன்னும் முக்கியமான விஷயம், நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற புளியை விட இந்த புளி உடம்புக்கு ரொம்ப நல்லதான்.
ஹெல்தி, ரொம்ப ஹெல்தி.
ஆமாம்.
இது வந்து பழைய காலத்தில் இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாம். இப்போ அப்படியே மாறிட்டாங்க நம்ம இந்த புளி.
கேரளால ஒரு மீன் டிஷ் இருக்கு, அம்புல் தியாலுன்னுவாங்க. அது இந்த ஊர்ல அம்புல் தியாலுன்னுவாங்க அதை.
ம்
அதே மாதிரி கேரளால செய்வாங்க, கருப்பு கலரா இருக்கும். இந்த புளியை போட்டு தான் பொரிச்சு பொரிச்சு எடுத்து நல்லா ரொம்ப நல்லா இருக்கும் அது.
ஊற எடுப்பாங்க.
இந்த புளி தான் உடம்புக்கு ரொம்ப நல்ல புளியா.
இல்லை, இப்போ நம்ம கூட சாதாரண மீன் குழம்பு வைக்கும்போது இந்த இந்த இதை இந்த ஒரு ரெண்டு மூணு சொலையை எடுத்து காஞ்சி போயிருக்கும்ல, அதை எடுத்து சுடு தண்ணியில் ஊற போட்டு நல்லா ஊறின பிறகு அம்மியில் வச்சு அரைச்சி அதை அப்படியே போட்டுருவாங்க புளி மீன் குழம்புக்கு.
ம் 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 ஆமாம், நீங்கள் என்ன இது கூகுள் செக் பண்ணி பாருங்க. இது என்னடா திடீர்னு மீனை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இது பெரிய மீன். இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டவுனுக்கு போயிருந்தாங்க. அங்கே பார்த்தா மார்க்கெட்டில் யாரோ ஒருத்தர் மீன் வாங்கிட்டு இருந்திருக்கிறாரு. இவ்வளோ பெரிய மீனை கட் பண்ணுறாங்களேன்ட்டு அதை வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்க. இது ரொம்ப பெரிய மீன், கட்லா மீன் இது பேர்.
ஒவ்வொரு மீனும் பதினோரு கிலோ இருந்திருக்கு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஏழு கிலோ இருந்திருக்கு. இது வந்து உள்ளூர்லேயே லேக்லலாம் கிடைக்கும் இந்த மீன். ஆற்று மீன், குளத்து மீன் விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இந்த மீனோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா பெரிய பெரிய பீஸாக வெட்டுறாங்க, நிறைய சதையோடு இருக்குது. ஒரு மீன் ஒரு பெரிய குடும்பமே சாப்பிடலாம் போல், அந்த அளவுக்கு இந்த மீன் இருக்குது. கட்டிங்கும் நல்லா பிரமாதமாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்குது. அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all. தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.